பால் கொண்டு வந்துட்டேன். ஐயோ பழம் மறந்துட்டனே.
ஏ குட்டி ஓடியா ஓடியா.
நம்ம ஏட்டு போ, ஏட்டு போ, ஏட்டு போ.
என்னடா ஒரே நாத்தம்.
மோசமா
என்னடா அது? நான் பாத்ரூம் போகும்போது சொம்பு தூக்கி போற மாதிரி தூக்கி போறேன்.
ஓ இது வந்துமா பயங்கரமான வருஷம் வந்து. அப்புறம் நம்ம போட்டோம்னா என்ன பண்ணுச்சா? நீ வராங்களேப்பா, நான் ஊத்துறேன்.
உன்னையா ஏ என்ன பார்க்க சொல்ற?
என்ன பார்த்தா அப்ப நீ ஊத்து, நான் பார்க்குறேன்.
இல்ல நானே தான் பாக்குறேன்.
சுத்திட்டு பாரு, எங்கன்னா விசிடி கேமரா இருக்குதானு.
என்ன கேமரா?
என்ன விசிடி கேமரா?
பிசிடி இல்லடா, சிசிடிவி.
சிசிடிவி. அடப்பா ஐயா, மாத்திட்டு இருக்கிறாங்கம்மா.
இல்ல இங்க எங்க இல்ல லைட்.
ஊத்துட்டா ஊத்துட்டா, பாரு பாரு பாரு.
அத்தா என்னங்க பால் குடிங்க.
கற்பகம்,
என்னங்க
பிடிவாதமாக பால் கொடுக்கிறாய். இப்போது நான் கொடுக்க மறுத்தால் உனக்கு மனசு வேதனைப்படும். நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன்.
எனக்காக இந்த பாலை குடிங்க.
உனக்காகவே உயிர் வாழக்கூடியவன்.
ஆமா.
என்ன தெரியுமா? இருந்த போதிலும் என் அக்கால் பெற்ற மகள் அல்லவா, எனக்காக வாழ வந்தவள் நீ. நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த பார்க்கின்ற முகம் இதுதான் கடைசி என்று நான் நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
என் மனதுக்கு அப்படிதான் தெரிகிறது.
அப்படியா?
கண்ணி கொடு பாலை.
அப்படிலாம் சொல்லாதீங்க, பால் குடிங்க.
ஐயோ அவன் ஒப்பம் சேர்த்துட்டு இருக்கிறான்,
என்னங்க
போயிட்டீங்களா ஐயா?
என்னங்க எழுதுறீங்க?
டேய், உங்க ஒப்ப சேர்த்துட்டு இருக்கிறாங்கடா.
எழுது பாருங்க என்ன அத்தா.
போனா போட்டும் போடா. அடாப்பா, நான் ஓவர பாடி விட்டுக்கிறேன்ப்பா, எதுவுமே தெரியல அவனுக்கு.
அத்தா எழுது பாருங்க அத்தா. என்ன எப்படிலாம் என் கூட இருந்துட்டு போயிட்டு எப்படி அத்தா மனசு வருது அத்தா?
ஓ என் பேரா கேஆர் விஜயா.
என்ன அனாதை விட்டீங்களா அத்தா? எழுதுருங்க அத்தா.
எல்லாம் தேத்துற பாவி.
அத்தா பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமான நீ
நானா தான் கேக்குறேன்.
பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
நான் பாவி ஒரு சுகம் காண.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசுமையத்தான் எதற்கு பட்டிவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு.
சுகம் காணனே.
ஏய் முந்தாள் புடிச்சு
பொட்டதற்கு பூவெதற்கு
சூப்பர் my வாய்.
ஓ மாமா
பூசு மஞ்சள் தான் எதற்கு?
ஓ
பட்டுவிட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
உங்க அப்பா சேர்த்து போட்டாங்கடா.
நான் பாவி ஒரு சுகம் காண.
நானே பாவி ஒரு சுகம் காணனே.
இவன் என்னத்துக்கு எடுத்து வச்சு கேட்டுங்கிறான்? யாருக்கா தலைவருக்கா?
அம்மா ஐயா சேர்த்துட்டேன்.
தூங்கிங்கிறா? எப்ப வந்து போனாரு அவரு? சரி, என்ன தாண்டி வருவாரு இரு.
காலங்கள் உள்ளவரை கண்ணியரு யார் கொண்டு?
காரங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த,
அப்பா எழுந்துங்கப்பா.
காலங்கள் உள்ளவரை
அட போடா.
கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த
வேண்டாமடா.
கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி.
அத்தா
பொட்டதற்கு பூவேதற்கு பூசுமையத்தான் எதற்கு பட்டுவிட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
எதற்கு பட்டி பாவி ஒரு சுகம் நான் பாவி ஒரு சுகம் காண.
நானே பாவி ஒரு சுகம் காணனே.
அப்பா எழுந்துருங்கப்பா.
ஐயோ அத்தா
பட்ட அடையும் எதற்கு, கட்டான உடல் எதற்கு?
கேட்டியா? கேட்டியா? என்ன இப்படி பார்க்காத, என்ன இப்படி வர?
கட்டான உடல் எதற்கு?
பாவி என்னை விட்டானடி.
என்னை
கண்கலங்க விட்டாரடி, என்னை கண்கலங்க விட்டாரடி.
கண் கலங்க விட்டார்.
பொட்டதற்கு பூவெதற்கு, பூசுமயத்தான் எதற்கு?
பொட்டதற்கு பூவெதற்கு பட்டி
பட்டுவிட்ட மரமானே நானே பாவி ஒரு சுகம் காணனே.
பாவி ஒரு சுகம் காண. நான்
நானே பாவி ஒரு சுகம் காணனே.
அத்தா மாமா என்ன
அப்பா எழுந்துருங்கப்பா.
அங்க இங்க பார்த்த
பாருமா,
என்னப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு இது?
கண்ணுக்கெல்லாம் நோண்டிருப்பான், அப்புறம் கேட்காத கேள்வி கேட்பேன்.
ஐயோ அப்பா, ஏண்டா
கேட்டா ஆ
எப்படிலாம் இருந்த மாமா?
என்னுடைய அப்பா நல்லா தாண்டா இந்த
நல்லா தாமா இருந்தாரா?
ஐயோ
நான் கூட பார்த்தேன், நல்லா தான் பாவம். அது குழந்தையோ போ.
மாமா
ஏமா ஏமா
அவர் ஏன்
ஐயோ, ஓ என்ன வாய
ஏமா பாபா வா, மாறு கூட அடிச்சுக்கலாம்.
ஏச்சி,
ஏய், நான் இங்க என்னடா கேட்டுக்கிறேன்? அவளை கூட என்னடா எங்க
என்னம்மா
ஓ என்ன வாய வச்சு மண்ணா,
அப்பாக்கு
நான் வாய் வச்சேன்.
ஓ என்ன வாய வச்சு ப்ரோ,
ஏய்,
இதா தம்னு பாவம்.
எங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு? நல்லா இருந்தாங்கடா, கூட பாத்துடா, நல்லா இருந்தாரு.
அம்மா நல்லா தாமா இருந்தாரா? என்ன பிரச்சனை தெரியல.
ஓ மண்ணா, ஓ என் மண்ணா.
ஏ தம்னு செவடியா
உன்னை யாரு அழிவு சொல்றது?
கஷ்டமாக்குதுங்க, மனசு கஷ்டமாக்குது.
அங்க பார், இங்க பார்.
கஷ்டமா.
ஐயோயோ
இசிடா இசிடா வாட்ட மொத்த முடி வாட்ட இசிடா இசி கராச்சு அவளை பாத்தியா உங்க அண்ணன் நிலைமை பாரு.
அவரால் கண்டிப்பா போடுவாங்க.
என்னங்க எழுந்து பாருங்களேன்.
என்ன எங்க அப்பாவுக்கு என்னடா ஆச்சு?
மோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்தாரு.
முதல்ல தூக்குங்கிற நான்
லாஸ்டா என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ நாற்று வேற அடிக்கப்பா. எப்பா குடுப்பா, நாற்று அடிக்கிற முதல்ல பணத்தை அடக்கலம் பண்ணுவோம். ஆ
அத்தா, ஐயோ.
இது பாருமா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவர் லாஸ்டா என்ன சாப்பிட்டாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நல்லா தான் இருந்தாரு.
ஏன்டா என்னடா சாப்பிட்டு பால் தான் சாப்பிட்டுப்பாரு.
தெரியல, அம்மா தான் பால் எடுத்துன்னு வந்தாங்க.
உங்க அம்மாவை கேளம்மா. எங்களை
அம்மா, அப்பா என்னம்மா சாப்பிட்டாரு?
அப்பா பால் தாம்மா குடிச்சாரு.
பால் குடிச்சா கூட யாரா சாவாங்களா?
தினந்தோறும் பால் கொண்டு போவேன். அந்த பால்
என்னடா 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 சனி முடிச்சவன
ஐயோ ஐயோ ஒரு வாசனை வந்து நான் கலந்து வச்சுக்கிறாங்க இதுல. ஆமா
என்னடா ஒரு மாதிரி நீ குடிச்சு பாரு,
இல்ல இல்ல, இவரு தெரியும், இவர் வைத்தியம் தான். யார் நான் ஏன் குடிச்சுப்பா என்ன போய்ப்பா. இவர் வைத்தியம் தான் ஒரு நேரத்துல.
குடிச்சு பாரு, ஊத்து
இப்பதான் வைத்தியம் இப்ப விட்டாரு.
ஹலோ, நான் என்ன சா வச்சிருவோம்
பா நல்லா மோந்து பாரு, என்ன ஆகுது பாரு.
நல்லா மோது மேல குடிச்சு பாரு.
உங்களுக்கு இவன்.
என்ன ஐயோ
ஐயோ அப்பா, எனக்கு ஞாபகம் மருதியா போச்சுப்பா.
என்னடா பாலி தலையெழுத்தா இதெல்லாம்? டே
இல்ல ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடா சனினுங்களை கண்ணு தெரியாத காது கேட்காதவன் என்னடா ஆண்டிகாப்பு கம்பெனியாடா இது?
மோ இதுல ஏதோ பெசம் கலந்துக்கிறாங்க.
போடா உள்ள.
இதுல விஷம் எப்படா நான் கண்டுபிடிக்கிறது?
மோ கலந்துக்கிறாங்கம்மா, தெத்துமா வாத்திரம் பாருமா.
அப்படியா?
இதனால தான் அவர் சேர்த்துக்கிறாரு.
பாத்தியா அம்மா எதுக்குடா விஷத்தை கொடுக்க போறாங்க?
அண்ணா நோ கொஞ்சம் குச்சி காட்டு
ஏம்மா எங்களை கட்டுறா அவங்களுக்கு நாங்க என்ன குத்தமா?
அதான் குடிச்சா நான் சேர்த்து விட மாட்டேனா?
என்னடா எடுப்பறான்ற
அப்பா என்ன தம்பி கொண்டு போய் கீழே
அப்படின்றா. சரி உள்ள எதனா ஊத்து
அம்மா,
ஊற்றி.
பாப்பா.
நீ கொடுத்த பால்ல தான் விஷம் கலந்து இருக்கிறாங்க,
ஐயோ, அப்படி ஒன்று கிடையாதும்மா. நான்
வேற யாருமே எதுவுமே கொடுக்கலையம்மா.
இல்ல இல்ல ஏமா எனக்கு இப்ப தெரியும்.
ஏய் நீ கரெக்டு.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் இல்ல இல்ல, நீ தப்பா சொல்ற.
ஆ
அந்த அம்மா அப்படி கிடையாதுடா.
ஆ இல்லம்மா நான் சொல்றேன், இது எப்படி நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும்.
என்ன போய் சொல்லி கிடக்குற நீ?
என்ன எனக்கு கொஞ்சம்
ஏன்னா இந்த அம்மா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே ஒரு பையனை லவ் பண்ணிருந்துக்கிறாங்க.
சரி அது மேல சொல்லாத.
மோ தம்னுருமா அரண்மனைங்களே ஆள் சொல்ல அந்த பையன் வந்து வந்து போவான் ஒருத்தன். அவனை நிறைய நேரம் பேசியிருப்பாங்க இவங்க. இப்போ அவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஏதோ பிளான் பண்ணிக்கிறாங்க.
ஏன்டா இதெல்லாம் ஏன்டா எங்க கிட்ட முதல்ல ஆரம்பத்தில் சொல்லல?
சொன்னா எதனா வம்பா போடுமா.